கிறிஸ்து. இயேசுவை நினைக்கிறவன் இயேசுவினிடத்தில் வருவான். இயேசுவினிடத்தில் வருகிறவனை அவர் தமது கரத்தினால் மறைப்பார். நான் நினைக்கிறேன், டெய்லி நினைக்கணும். என் நினைவு அதிகம் அவராக இருக்கணும். நான் அதிகம் அமர்ந்திருப்பது அவர் பாதத்தில் இருக்கணும். மரியாளை குறித்து மார்த்தாளிடத்தில் சொல்லும் போது சொல்லுகிற வார்த்தை, ஆமை, நீயும் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுற. ஏன் இவளுக்கு கவலை இல்லைன்னா, இவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு. அதாவது பிரசனத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, அந்த உறவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த காரியம் எப்படி நடக்கும், இந்த காரியம் எப்படி நான் சந்திக்க போறேன், இதை குறித்த பயம் இருக்காது. காரணம், அப்படி இருக்கிறவர்களுக்காய் அவர் காரியங்களை பார்த்து கொண்டிருப்பார். மார்த்தாளே, நீ இதுவரை செஞ்சதெல்லாம் நல்லாதான் இருந்து மார்த்தாளே, ஆனா இப்பொழுதும் நீ அநேக காரியங்களை, ஏன் இந்த கவலை உன்னை ஆட்டி படைக்கிறது என்றா, ஏன் இந்த கவலை உன் வாழ்க்கைக்கு மிஞ்சி போகிறது என்றால், நீ இருக்க வேண்டிய இடத்துல இருக்கல, நீ கண்மலையை நினைக்கல. ஆமே, நீ தான் இயேசுவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்த, நீ தான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ண, நீ தான் எல்லாமே செய்கிற. ஆனா உனக்கு அதை தாண்டி ஒரு பாரம் உன் லைஃப்ல ஆட்கொள்ளுகிறது ரீசன் என்ன, நீ நினைக்க வேண்டியவரை நினைக்கல, இருக்க வேண்டிய இடத்துல உட்கார்ல. ஆனா மரியாளை பாருங்க, இயேசு வந்துட்டாருன்னு தெரிஞ்சதும் வேற எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவ வந்து அப்படி உட்கார்ந்துட்டா. ஆண்டவர் வந்து அவளை பிளஸ் பண்ணி பாராட்டுறா, அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு. அதுக்காக மரியாளுக்கு பாரமே இல்லையா? மரியாளுக்கு கவலையே இல்லையா? மார்த்தாளுக்கு என்ன கவலையோ அதே கவலை மரியாளுக்கும் இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த கவலை குறித்து பயம் இல்லை. காரணம், நான் இருப்பது எங்கே என்பதை அறிந்து கொண்டாள். கண்மலைக்குள் இருக்கிறவர்கள் லைஃப்ல, ஆமென், கர்த்தர் என்ன செய்யணுமோ அதை செய்வார். இந்த வசனம் ஏற்கனவே ஒரு விசை மெடிடேஷன்ல பேசினதானாலும், ஆமா, இந்த வார்த்தை ஒரு விசை கூட அதை நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். யாத்திராகமம் 33வது அதிகாரத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். ஆமை, 22வது வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை
நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
கரத்தினால் உன்னை மூடுவேன் சொல்லி 23வது வசனத்தில் சொல்றார்.
பின்பு என் கரத்தை எடுப்பேன்.
பின்பு என் கரத்தை. அப்ப இந்த இடத்துல ரெண்டு ப்ராசஸ் நடக்குது. ஒன்னு என்ன பண்றா? மூடுறா. ரெண்டு என்ன பண்றா? எடுக்கிறா. இது எல்லா தேவ பிள்ளை லைஃப்லயும் இருக்கும். என்ன பண்ணுவா தெரியுமா? ஃபர்ஸ்ட் மூடுவார், அடுத்து திறப்பார், அடுத்து அப்படி மூட மாட்டார். சொன்னாரா? சும்மா சொல்ற. ஆனா கைக்குள்ள வந்ததோ அவர் ஃபர்ஸ்ட் என்னதான் செய்வார் தெரியுமா? ஃபர்ஸ்டே திறக்க மாட்டார். ஆமே, எல்லாருடைய வாழ்க்கையில இந்த ப்ராசஸ் உண்டு. ஆபிரகாம் லைஃப்லயும் உண்டு, ஈசாக் லைஃப்லயும் உண்டு, யாக்கோப் லைஃப்லயும் உண்டு, தாவீதின் வாழ்க்கையில உண்டு, பேதுரு வாழ்க்கையில உண்டு, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் உண்டு.
ஃபர்ஸ்ட் மூடுவார். எதுக்கு மூடுறார் தெரியுமா? அவர் மூடும் போது என்ன நடக்குமாம்? 22 சொல்லப்படும், என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பில் வைத்து நான் கடந்து போக மட்டும். ஏன் அவர் மூடுறார்னா, இந்த சம்பவத்தை நான் நமக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஆண்டவர் சொல்லுவார், நீ என்னை பார்க்கும்போது என்ன பண்ணிடுவ, நீ செத்துருவப்பா, அப்படி உன்னால பார்க்க முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு கூட மோசே விட மாட்டார். இல்ல நான் செத்தாலும் பரவாயில்ல ஆண்டவர், எனக்கு பார்க்கணும்னு சொல்லும் போதுதான் ஆண்டவர் சொல்றார், நான் அப்ப உன்னை மூடி வைக்கிறேன். எதுக்கு மூடுறேன்னா, நீ சிலதை பார்க்க கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா இதை நீ பார்த்தேன்னா என்ன ஆயிருவ, செத்துருவ. நீ சாக கூடாம இருக்கும்படிக்கு, நீ சாகாமல் இருக்கும்படி சிலதை நீ பார்க்க கூடாதுங்கிறதுக்காக நான் மூடுறேன். ஆண்டவர் அப்ப மூடியே தான் வைப்பீங்களா? இல்ல, ஒரு டைம் வரும்போது நான் திறப்பேன். அப்ப நீ பார்க்க வேண்டியதை நீ பார்ப்ப. உன்னால எதை எதை பார்க்கணுமோ அதெல்லாம் நீ பார்ப்ப. ஆமென். அப்ப இன்னைக்கு கர்த்தர் என்னை மூடி வச்சிருக்கிறார்னா, இன்னைக்கு நான் சந்திக்க கூடாத சில காரியங்களை என்னை கர்த்தர் கடந்து போக வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன் ஆண்டவரே இந்த காலத்துல என்ன மூடி வச்சிருக்கிறீங்க? இப்ப நான் திறந்தேன்னா சிலது பார்த்த நீ செத்துருவப்பா. சில லைஃப், சில காரியங்கள் லைஃபை இல்லாம ஆக்கிறோம், சில காரியங்களும் லைஃபை மூடி போட்டுறோம். அதனால இன்னைக்கு மூடி வச்சிருக்கிறேன். நான் மூடுறதுனால உன்னை மூட வேண்டியதெல்லாம் உன்னை விட்டு கடந்து போக கொண்டிருக்கிறது. ஒரு டைம் வரும், அப்பொழுது நான் கையை திறப்பேன். அப்பொழுது நீ பார்க்க வேண்டியதை பார்ப்பாய், நீ நிற்க வேண்டிய இடத்தில் நிற்பாய், உனக்கானதை நீ சுதந்திரித்துக் கொள்வாய். ஹல்லேலூயா. இந்த ப்ராசஸ மாத்தி செய்ய மாட்டார். ஃபர்ஸ்ட் திறந்துட்டு அடுத்து மூட மாட்டார். திறந்துட்டு மூட மாட்டார், மூடிட்டு தான் திறப்பார். ஆமா, இன்னைக்கு இந்த கூட்டத்துல நிறைய பேர் லைஃப் மூடி தான் வச்சிருக்கிறார், இன்னும் திறக்கல. சிலருக்கு திறந்துட்டார். திறந்தவங்களுக்காக ஸ்தோத்திரம், திறக்க போறதற்காக. ஆமே ஆமே. மூடுறது கொஞ்ச காலம், திறக்கிறது நிரந்தரம். திறந்தவர் திரும்ப மூட மாட்டார். ஒரு விசை மூடி வச்சிருக்கிறார். ஏன் ஆண்டவரை இன்னைக்கு ஏன் இன்னைக்கு கர்த்தர் உங்களை மூடி வச்சிருக்கிறாருங்கிற கேள்வியோடு யாராவது இருக்கிறீங்கன்னா, ஆமா, ஆண்டவர் பேசுற வார்த்தை சிலது உன்னை விட்டு கடந்து போகணும். இதை நீ பார்த்தேன்னா உயிரோட இல்ல. இன்னைக்கு சொல்லுகிறேன், அன்பா தைரியமாய் சொல்லுகிறேன், இன்னைக்கு நாம ஜீவனோடு இருக்க ரீசன் ஒருத்தர் மூடி வச்சிருக்கிறார். நம்புற தேவ பிள்ளைங்க ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென் ஆமென். மங்கிற திரியா இருக்கிற சில திரிகள் அப்படி அணைஞ்சு போகிறது போல இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த தீபம் எரியும் திரும்ப. ஏன் எரியும்னு பார்த்தா அதை மூடுற ஒரு கை பக்கத்துல வந்து இருக்கல. ஆமென். இந்த கை மூடின உடனே எல்லாம் எடுக்க மாட்டாங்க. எப்ப எடுப்பாங்க தெரியுமா? இந்த தீய அணைக்க அடிச்சிட்டு இருந்த காத்து என்னைக்கு நிக்குதோ அதுவரை இந்த கையை வச்சிருப்பாங்க. ஆமா, எத்தனை பேர் நான் சொல்ற வார்த்தை புரிந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்க? சிலது என்னை விட்டு கடந்து போகும் மட்டும் அவர் கையை எடுக்க மாட்டார். ஆனால் கடந்து போன பிறகு விசுவாசிக்கிறவன் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. எனவே நீ இந்த கைக்குள்ள இருக்க நீ நினைக்க வேண்டிய கண்மலை நினைத்து வந்து நில்லு. கண்மலை நினை, அவரை குறிச்ச நினைவு உங்க லைஃப்ல இருந்துட்டே இருக்கட்டும். என்னைக்கு அவரை குறித்த நினைவு என்னில் அற்று போகிறதோ அந்த நாளிலிருந்து புரிந்து கொள்ளுங்கள், அவர் கரத்திலிருந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் விலகிட்டு இருக்கிறேன் என்று அர்த்தம். ஆமென். அப்பா கூட இருக்கிற அந்த நினைவு என்னைக்கு இளையகுமாரனுக்கு அற்று போச்சுதோ அன்னிலிருந்து அவன் எங்க எதுக்கு தான் ட்ரை பண்றான்னா, எப்ப அப்பா வீட்டுல இருந்து வெளியில போகலாம். அப்பா வீட்டுல இருந்து வெளியில போகுவதற்கான ரீசன் என்னன்னா, அப்பாவின் மேல் இருக்கிற நினைவு தாண்டி இப்போ உலகத்தினுக்கு மேல இல்லைன்னா சொத்தை வாங்கிட்டு பூத்தகுமாரன் மாதிரி அப்பா கூட தானே இருந்திருப்பாரு. ஆமென். அப்பா விட்டு விலகி போக ரீசன் அப்பா மேல இருக்கிற நினைவு அற்று போனது. ஆனா ஒரு டைம் வந்த போது அவன் எதை நினைக்கிறான்னா அப்பாவை நினைக்கிறான். அப்பா இருக்கிற சொத்து ரெண்டாவது தானே, அப்பாவை நினைக்கிறான். எனக்கு அப்பா வீட்டுல எங்க அப்பா இருக்கிறார், அப்பா இருக்கிறார். இந்த நினைவு வந்ததும் அவனை அறியாமலேயே அவன் கால்கள் எதுக்கு விரையுது தெரியுமா? அப்பா கிட்ட போறதுக்கு. கிறிஸ்துவை நினைக்கிறவர்கள் கிறிஸ்துவினிடத்தில் நெருங்குவார்கள். ஆமென். அப்ப டெய்லி இந்த நினைவு என் லைஃப்ல நஷ்டப்படாதபடி, அதாவது இந்த நினைவை விட்டு என்னை இன்னொரு நினைவுக்குள் எது கொண்டு போனாலும் அதை அப்புறப்படுத்துறதுல ஒரு தேவ பிள்ளை உறுதியா இருக்கணும். அது மொபைல் போனா இருக்கலாம், எது வேணாலும், சில சில பேச்சுக்களா இருக்கலாம். இது என்னை கிறிஸ்துவின் நினைவை விட்டு இன்னொரு நினைவுக்குள்ள கொண்டு போகுதென்றால் அந்த காரியத்தை துண்டிப்பதில் ஒரு தேவ பிள்ளை யோசிக்கவே கூடாது. அதை இம்மிடியட்டா செய்யணும். ஹல்லேலூயா. சில காரியங்களை பார்க்கிறதா இருக்கலாம். இது என்னை கிறிஸ்துவை விட்டு அப்படி தூரப்படுத்துதா, கிறிஸ்துவின் நினைவை விட்டு என்னை இன்னொரு நினைவுக்குள்ள கொண்டு போகுது, அங்க நான் ஸ்டாப் பண்ணிடணும். ஒரு பேச்சு இன்னொருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இது கிறிஸ்துவை நினைவு விட்டு என்னை தூரப்படுத்துன்னு அங்க ஸ்டாப் பண்ணிடணும். அவன் சில காரியங்கள் நான் செய்கிறது கிறிஸ்துவின் நினைவு விட்டு என்னை தூரப்படுத்துன்னு அதை ஸ்டாப் பண்ணிடணும். ஆமென். கண்மலை வந்து நில்லுன்னு சொல்றார்ல, நில்லுன்னு சொல்லும் போது ஆண்டவர் அடுத்த ஒரு பெரிய கண்டிஷனே கொடுக்கிறார், எப்படி வந்து நிக்கணும்ட்டு. ஆமென். நீ மட்டும் மலையில வரணும், உன்னை சுத்தி யாரும் இந்த மலையை சுத்தி இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. ஆமா. அப்ப அந்த எல்லாம் மோசே வந்து உடனே செய்யறார், எல்லாம் செய்யறார். கர்த்தர் கிட்டத்தில் வந்து நிக்கிறதற்கு அவரை நினைச்சு நினைச்சு இது எல்லாத்தையுமே செய்யறார். எப்படி மோசே இது உம்மால சாத்தியமாச்சுதுன்னா, மோசே சொல்வார், எனக்கு அவருடைய நினைவு என்னை, அவருடைய நினைவு நம்மை அவரோடு நெருங்க பண்ணி கொண்டே இருக்கும். அவருடைய நினைவு நம்மை அவரோடு இன்னும் கிட்டி சேர வைத்துக் கொண்டிருக்கும். அவருடைய நினைவு அவருடைய கரத்திற்குள் நம்மை வைத்துக் கொண்டே இருக்கும். நினைக்கிறது மட்டுமல்ல, அடுத்து அவரை நம்பணும். சங்கீதம் 94வது சங்கீதம் அதனுடைய 22வது வசனத்தை வாசியுங்கள். 94:22.
கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார்.
என் தேவன் நான் நம்பி இருக்கிற கண்மலையுமா இருக்கிற.
கன்மலையுமாய் இருக்கிறார்.
நினைக்கிறது மட்டுமல்ல, ரெண்டாவது ரொம்ப தேவை, அவரை முழுமையா நம்பணும். இந்த கண்மலை குறித்த ஒரு நிச்சயமான நம்பிக்கை ஆபிரகாமை குறித்து சொல்லும் போது ரோமர் 4வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில்.
தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
இது 75வது வயதில் ஆபிரகாமை குறித்து சொன்ன வார்த்தை அல்ல. 100வது வயதில், செத்து போன கற்பம் இருந்த வயதில். ஹல்லேலூயா. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதா, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினானா. ஆமென். அதாவது என்ன கையில எடுத்த குயவனுக்கு என்ன கண்டிப்பா வணைய முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தாதான் கைக்குள்ள இருக்க தோணும். இப்ப நான் சொல்ற வார்த்தை புரிய நம்புறேன். ஏன்பா இன்னும் இந்த கைக்குள்ளே இருக்கிறேன்னா ஒரு தேவ பிள்ளைக்கு நிச்சயம் இருக்கணும், இந்த கெட்டு போன மண்ணை திரும்ப அவரால் வணைய முடியும் என்கிற நிச்சயம். ஹல்லேலூயா. ஆபிரகாம் இன்னும் நீ சொந்த தேசத்துல விட்டு வந்து 24 வருஷம் ஆகி இப்போ சரீரமா செத்து போன பிறகும் நீர் இன்னும் இதுல உறுதியா எப்படியா நிக்கிறீர்னு கேட்டா ஆபிரகாம் சொல்லுகிறார், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்பதை நான் முழு நிச்சயமா நம்புறேன் என்றார். ஆமென். அவர் நிறைவேற்றுறதற்கு என் சரீரத்தின் பலவீனம் ஒரு தடை கிடையாது. அவர் நிறைவேற்றுறதற்கு என் சூழ்நிலை ஒரு தடை கிடையாது. என் ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் நம்பி ஆமென் என்று சொல்லுகிறீர்கள்? அதுல நம்பி விசுவாசத்தில் வல்லவனாகிறான், விசுவாசத்தில் வல்லவனாகிறான். எனவேதான் நம்மிடத்திலே ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு எழுதும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், 51வது அதிகாரம் ஏசாயா 51 1 2 3 வசனங்களை வேகமாய் வாசியுங்கள். நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள், நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும்
நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள்.
நோக்கி பாருங்கள்.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
நோக்கி பாருங்கள்.
அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணி சொல்லிவிட்டு மூன்றாவது வசனம், கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்,
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார்.
தேர்தலடைய செய்து ஏதேனை போலவும் ஆக்குவார்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி என் லைஃப்ல இது உண்டாகும் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென்.
ஷாலா கதரமா. இது எப்படி சாத்தியம்? ஆபிரகாம பாரு, அவன் லைஃப்ல நான் இதை செஞ்சேன், அவன்கிட்ட என்ன சொல்லி புறப்பட வச்சேனோ அதை நான் செய்து முடித்தேன். சியோனே, கர்த்தர் உனக்கு ஆறுதல் செய்வார். அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் கர்த்தர் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி இந்த கடைசி வார்த்தை, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் என்னில் உண்டாயிருக்கும் என்று நம்புறவங்க ஆமென்.